எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி சந்தோஷமா இருக்கிறீர்களா? மன மகிழ்ச்சியோடு வாழ்கிறீர்களா? சிலர் சொல்வார்கள், எங்கய்யா சந்தோஷம், எங்க மன மகிழ்ச்சி, என் குடும்பத்துல ஒரே சண்டை, ஒரே துன்பங்கள், தொல்லைகள், நிம்மதியை இழந்து விட்டோம் என்று. இன்னைக்கு அநேக பேர் திருமணத்துக்கு பின்னாக எழுபது சதவீதமானவர்கள் தங்கள் நிம்மதியை இழந்து விடுகிறார்களாம், சந்தோஷத்தை இழந்து விடுகிறார்களாம். திருமணமாகின ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாக ஒரு திருமணமானவர் ஒரு முதியவரிடத்துல போய் சொன்னாராம், ஐயா திருமணமாகிவிட்டான், சந்தோஷத்தை காணவில்லை என்று சொன்னாராம். அந்த முதியவர் சொன்னாராம், ஒன்று நீ சந்தோஷத்தை தேட வேணும், இல்லாட்டி திருமண வாழ்க்கையை தேட வேண்டும். திருமணத்துக்கு பிறகு நீ சந்தோஷத்தை தேடினால் அது இருக்காது அப்படி என்று சொன்னாராம். தவறு. ஒரு வேளையில அந்த முதியவர் சொன்னதை நான் பார்க்கவில்லை. ஆனால் சில நேரம் அப்படித்தான் இன்றைக்கு உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அநேக ஆண்கள் திருமணத்துக்கு பின்னாக சந்தோஷத்தை தேடுகிறார்கள், ஆனால் சந்தோஷத்தை காணவில்லை. ஆனால் இந்த சந்தோஷமான குடும்பங்கள் இருக்கிறது. அதனால நான் புத்தகத்தை எழுதியிருக்கிறேன், இன்பமான இல்லறம். இல்லறமே ஒரு இன்பமா இருக்கணும். ஆனா இன்னைக்கு அநேக இல்லறங்களில சண்டைகள், சந்தேகங்கள், அடிப்பொடி போராட்டங்கள், பிரச்சனைகள், விவாகரத்துக்கு நேராக போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு குடும்பத்துல மிகவும் முக்கியமான ஒரு ஸ்தானத்தை ஒரு தாயானவள், அதாவது ஒரு ஸ்திரீயானவள், மனைவியானவள் எடுத்துக்கொள்கிறாள் என்பதை இந்த இடத்துல இந்த செய்தியை கேட்கிற பெண்கள் நீங்கள் கவனிக்க வேண்டும். சொல்லுவாங்க தமிழ்ல, யானை பிடிக்கிறவனை விட பானை பிடிக்கிறவர்கள் மிக முக்கியம் என்று சொல்லுவாங்க. ஒரு கணவன் சம்பாதிச்சுட்டு வரலாம், அவன் கஷ்டப்பட்டது வரலாம், ஆனா அதை சரி சரிப்படுத்தி அதை சரியான விதத்துல உருவாக்கி கொடுக்கறதுல பெண்களுக்கு ஒரு பகுதி இருக்கிறது. அதனாலதான் ஒரு கவிஞன் சொன்னான், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஒரு குடும்ப வாழ்க்கையில மனைவி சரியா அமைஞ்சிருன்னு நான் அடிக்கடி சொல்வேன். ஒரு அரசனை ஆண்டியாக்கவும் ஒரு மனைவியால் ஆகும், ஒரு ஆண்டிய அரசனாக்கவும் ஒரு மனைவியால் ஆகும். சில நேரம் பாருங்க, சிலர் திருமணத்துக்கு முன்னாக ஊதாரி மாதிரி தெருக்களில சுத்தி கொண்டிருப்பாங்க, சரியா உடுக்க மாட்டாங்க, தாடி ஷேப் பண்ண மாட்டாங்க, முடிய கட் பண்ண மாட்டாங்க, எப்படியோ தெரிவாங்க, அவங்களோட இஷ்டத்தின்படி போவாங்க. ஆனா திருமணம் ஆகினதுக்கு பின்னா பாத்தீங்கண்டா நல்லா ஃபுல்காய் ஷர்ட் எல்லாம் போட்டு டிப்டாப்பாக வெளிக்கட்டு அழகாக இவன் தான் அவன் என்று சொல்லக்கூடிய அளவு சொல்லுவாங்க. அம்மாவோடு இருக்கவில்லை இப்படி இருக்கலையே, கல்யாணத்துக்கு பிறகு மாறிட்டானே. அவன் மாறல, அவனோட மனைவி அவனை மாற்றிட்டாள். ஆனா சிலரை நான் பார்ப்பேன், கல்யாணத்துக்கு பிறகு பார்த்தோம்னா ஷர்ட்ல பட்டன் கூட இருக்காது, ஷர்ட்டை கசங்கின ஷர்ட்டோட போவான். பார்த்தா அதுக்கு ஒரு நல்ல மனைவி அமையல. அதை பார்த்து அந்த ஷர்ட்டை சரிப்படுத்தி அவன் அயன் பண்ணி ராஜா மாதிரி அனுப்பானு. ஆகவே ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்லுகிற பழமொழி மாதிரி மாறிடக்கூடாது. கேளுங்க, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையிலிருந்து நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி உண்டு. மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. புத்தியுள்ள ஸ்திரியோ கர்த்தர் அருளும் ஈவு. ஆகவே புத்தியுள்ள ஸ்திரீ என்ன செய்கிறாள்? தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தி இல்லாதவளோ தன் கைகளினாலே அதை உடைத்து போடுகிறாள். இன்றைக்கு அநேகருடைய புத்தியினமான ஸ்திரீகள் சில நேரத்தில் அவர்களுடைய தேவையற்ற காரியங்கள், அநேக மூடமான மூடத்தனமான செயல்கள், ஞானம் இல்லாமல் பேசுகிற காரியம், ஞானம் இல்லாமல் நடந்து கொள்ளுகிற விஷயங்கள். ஒரு கணவனோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஒரு கணவனை கையாள வேண்டும், அவனுக்கு எப்படி ஆறுதலை சொல்ல வேண்டும் என்று தெரியாததுனால அநேக குடும்பங்கள் உடைந்து விடுகிறதை பார்க்கிறோம். வேதத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனப்படி சொல்லுகிறது, சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரியுடன் குடியிருப்பதை பார்க்கலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நல்லது. சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரியா இருக்கக்கூடாது. சிலருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், எதை எடுத்தாலும் சல்லு புள்ளண்டு நிற்பாங்க. கணவனோடு தேவையற்ற முறையில சண்டை, கோபம், மூர்க்கத்தனமான கோபம். ஒரு ஸ்திரிக்கு கோபம் இருக்கக்கூடாது. அவள் அமைதியில் உள்ள ஜீவனம் பண்ணுகிறவளாய், சாந்த குணம் உள்ளவளாய் இருக்கணும். ஆகவே சில வேளைகளில நம்ம பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கையில அங்கே ஞானம் உள்ளவனாய் அமெரிக்கையாக அமைதியான வாழ்க்கை மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஆகவேதான் சண்டைக்காரியும் கோபக்காரியும் எப்பொழுதும் அந்த வேதவசனம் சொல்லுது, சண்டைக்காரி ஓயாத ஒழுக்கு. ஒரு வீட்டுல ஒழுக்கான வீடு இருந்தா டொட் டொட்டண்டு எப்போதுமே விழுந்து கொண்டே இருக்கும். அடை மழையை விட அது மிகவும் மோசமானதுதான் இந்த ஒழுக்கு வீடுகள். அவன் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஸ்திரீ எப்பொழுதுமே அமைதல் உள்ளவளாய் இருந்து தன் கணவனை கட்டி ஆளுகிறவனாய், தன் கணவனை உயர்வான நிலைக்கு கொண்டு வருகிறவளாய் இருக்கவனு, கோபக்காரியா இருக்க வேண்டாம். இந்த செய்தியை கேட்கிற அருமை சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில கோபத்தனங்கள், மூர்க்கத்தனங்கள், முரட்டாட்டத்தோடு நீங்கள் வாழக்கூடாது. ஒரு கண்ணியமான, ஒரு அமைதலான, ஒரு சாந்தமான வாழ்க்கையை வாழ ஒரு அமைதலான ஜீவியத்தை ஜீவியுங்கள். மூர்க்கத்தனங்கள், கோபத்தனங்களை அகற்றி விடுங்கள். புத்தியுள்ள ஸ்திரியா நீங்கள் வாழ ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற தகப்பனே, இன்னைக்கு அநேக குடும்பங்கள் சுவாமி உடைந்து போய் விடுகிறதை, சஞ்சலத்தோடு இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஸ்திரீகள் ஆண்டவரே நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாய், புத்தி உள்ளவர்களாய், அமைதல் உள்ளவர்களாய் காணப்பட ஆண்டவர் உதவி செய்வீரார். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கிற ஸ்திரீகள் நல்ல குடும்ப ஸ்திரியாக தன் கணவனுக்கு கிரீடமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் அவர்களை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, நல்ல வீட்டு ஞானமுள்ள ஸ்திரியாக வாழுங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென்.